விசை ஒரு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையறு மனம் கேட்டேன், நித்தம் நவமெனச் சுடர் தரும் உயிர் கேட்டேன், தசையினை தீச்சுடினும் சிவசக்தியை பாடும் நல் அகங்கேட்டேன், அசையறு மதி கேட்டேன், என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்ற மகாகவி bharathiyarுடைய பாடல் வரிகளை நினைவு கூர்ந்து இந்த நாள் என் வாழ்நாளின் பொன்னாள். எனது நூல் இளமை, எளிமை, இனிமை, கருணை இவையெல்லாம் ஒன்றாக இணைந்திருக்கின்ற பாரதி அன்பர் பத்மஸ்ரீ அவர்கள் நல்லி ஐயா அவர்களுடைய திருக்கரங்களால் இன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதன் முதல் பிரதியை பாரதியே வந்து வந்தது வாங்கியது போல பாரதி அவர்களுடைய மைத்துனர், மைத்துனர் என்றால் எப்படி இருக்கும், மிகவும் நெருங்கிய தொடர்பு இருக்கும் எப்பொழுதுமே. அப்பேற்பட்ட ஒரு மகான் இன்று எனக்கு கிடைத்து அந்த முதல் நூலை வாங்கியிருக்கிறார் என்றால் இதைவிட ஒரு பொன்னால் எனக்கு தேவையா என்ன? என்ன தவம் செய்தனோ இப்பேற்பட்ட ஒரு பெருமையான நிகழ்வை இங்கே நிகழ்த்துவதற்கு. பாரதி பெண் என்று தான் சொல்லிக் கொள்ளுவேன் நான். எல்லாருமே இதே கீதம் ஐயா அவர்கள் அடிக்கடி சொல்லுவார்கள், என்ன இந்த அம்மா இத்தனை வயசு டொப்பு டொப்புன்னு போறாங்கன்ட்டு. பட் பாரதி பெண் அப்படித்தான் இருப்பா. அச்சம் தவிர்த்தவளாக இருப்பாள், பட்டம் வாங்கியவளாக இருப்பாள், நேர்கொண்ட பார்வையோடு ஞான செருக்கோடு இருப்பாள் இல்லையா? அப்படித்தான் நான் இருக்க விரும்புகின்றேன், இருக்கின்றேன் என்று கூட சொல்லலாம். ஏன் என் மகாகவி பாரதி இருக்கான் இல்லையா, தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலால் தோன்றலில் தோன்றாமை நன்று என்ற குறளின் இலக்கணப்படி மகாகவி bharathiyar தோன்றினான். தமிழிலே வேரூன்றினான், விருட்சமாக வளர்ந்தான். அந்த விருட்சத்தில் எத்தனை கனிகள்! மனித நேயம் காக்க, சுதந்திரம் தழைக்க, மா தாய் தாய்மகம் போற்ற, தாரம் வாழ, ஞானம் ஞான ஞானம் பெற, மனத்திடம் பெற, மனசாட்சியோடு வாழ என்று எத்தனையோ விருட்சங்கள் அதில் இருக்கு. எத் நிறைய விருட்சங்கள் இருக்கு. அந்த விருட்சங்கள் கனிகளை எல்லாம் நான் என்ன செய்யணும், ஒவ்வொரு தடவையும் எடுத்துப்பேன். எனக்கு வேணுங்கிறப்ப அவற்றையெல்லாம், அந்த கருத்துக்களெல்லாம் அவன் என்ன சொல்லி இருக்கின்றான், எப்படியெல்லாம் அவன் வாழ்ந்த வாழ்க்கையை சொல்லியிருக்கின்றான், வாழும் முறைகளை சொல்லியிருக்கின்றான், எப்படியெல்லாம் ஒரு சுதந்திரம் வேண்டும் என்றால் அச்சமில்லை அச்சமில்லை என்று பாட வேண்டும், உச்சி மீது தா உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை என்று எல்லாம் பாடியிருக்கின்றான் என்ற கருத்துக்களை எல்லாம் நான் எனக்காக எடுத்துக்கொள்வேன். அதை மட்டுமல்ல, நான் இனிவரும் சமுதாயத்திற்கும் நான் சொல்ல விரும்புகின்றேன் அவற்றையெல்லாம். அதன் அதுதான் என்னுடைய கவிதைகளாக, என்னுடைய எழுத்துகளாக இருக்கின்றன.
இப்போ நான் ஏன் மகாகவி பாரதியை பாட்டன் என்கிறேன் என்று தெரியுமா? எதற்காக நான் என் பாட்டன் என்று சொன்னேன்? அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற காலத்திலே எங்களை பட்டம் படிக்க சொன்னான். பட்டம் படிக்க சொன்னதோடு இல்லாமல் பாப்பா பாட்டிலேயே மனித நேயத்தை, ஒருமை பாட்டையெல்லாம் ஒரே பாட்டிலே சொல்லிக் கொடுத்தான். என் தந்தையார் அன்று ஓடி விளையாடு பாப்பா என்று தான் சொல்லிக் கொடுத்தார். அதற்கு பின்னர் ஓடி விளையாடு பாப்பாவை நான் ஆராய்ந்த பொழுது அதற்குள்ளேயே இருக்கிறது ஐயா நம்மளுடைய இந்து தர்மம் எல்லாம் அதற்குள்ளேயே இருக்கிறது. ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு சொன்னான் இல்லையா? அப்புறம் அண்டி பிழைக்கும் நம்மை ஆடு, அதை ஆதரிக்க வேண்டும் என்று சொன்னான். இப்படியெல்லாம் நிறைய அந்த ஓடி விளையாடு பாப்பாவிலே நீங்கள் ஒரு பெரிய ஆராய்ச்சியை செய்யக்கூடிய அளவிற்கு சொல்லிவிட்டு போகின்றான். பெண்ணினத்தின் சாரதி என்றுதான் நான் சொல்லுவேன். எங்களை எல்லாம் வழிநடத்தி செல்லுகின்றவன் மகாகவி பாரதி அல்லவா? அதனால் தான் அவனை எனக்கு பிடிக்கும். பிறகு என்னை ஆளும் சமர்த்தனைக்கு கொடுப்பாயின்னு சொன்னான். உன்னைய நீங்க நோ தை செல்ஃப் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். நோ தை செல்ஃப், உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால், ஐயா அமுத பாலகிருஷ்ணன் சொன்ன மாதிரி நீ உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராட போராடலாம், தலை வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் என்று சொன்னான் இல்லையா? அதையே தான் சொல்றான் அவன். மனதில் உறுதியோடு என்னை ஆளும் சமர்த்தை கொடுத்தவன், சலனம் இல்லாது இருக்க சொல்லுவன் சொன்னவன், மனதிலே சலனம் இல்லாது இருக்க சொல்லவன், புதிய ஆத்திச்சூடியை தந்தவன், புதிய ஆத்திச்சூடியை தந்தவன், ஆத்திச்சூடியை நான் வேதமாக கொண்டவள் அல்லவா? அச்சம் தவிர்க்கச் சொன்னவன், ஆண்மை அறிவியல் அலசி அண்டம் பார்க்கச் சொன்னவன், அகிலம் போற்ற பெண்ணை உயர்த்தியவன், அகிலம் போற்ற பெண்ணை உயர்த்தியவன். அட இது என்ன, நான் கனாக்கான நினைத்தாலும் காதலிக்க நினைத்தாலும் கவிதை பாட எண்ணினாலும் என் பாரதி அல்லவா எனக்கு எனக்கு பிள்ளையார் சுழி போடுகின்றான். எப்பொழுதும் அவன் அவன் கையை அல்லவா நான் பிடித்து கொண்டே போகின்றேன். ஓது பற்பல நூல்வகை கற்கவும் இலகு சீருடை நாற்று செய் நாடுகள் செல்லவும் சென்று எந்த என்னுடைய பாரதியை முயன்று முழு மூச்சாய் பரப்பவும் அவன் சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றான் அல்லவா? தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய் செய் என்று என்னை சொல்லிவிட்டான் அல்லவா? அவன் தமிழ் மொழிக்கு விழி தந்தவன் அல்லவா பாரதி? தமிழ் மொழிக்கு விழி தந்தவன் அல்லவா பாரதி? அந்த விழியிலே தானே நாம் அவர் தமிழை பார்த்து கொண்டிருக்கின்றோம். சந்திர மண்டலம் போகச் சொன்னான், சப்த ரிஷிகளையும் பார்க்க சொன்னான். எங்கும் எப்போதும் எனக்கு துணையாகவே வருகின்றான், எப்போதும் என்னோடு துணையாகவே வருகின்றான். என் எழுத்துகளுக்கும் கவிதைகளுக்கும் அவன் வித்துகளை, அவன் கவிதை வித்துகளை என் மையாக வார்க்கின்றான், எனக்கு மையாக வார்க்கின்றான் மகாகவி பாரதி. இதனால் தான் அவன் என் பாட்டனாகி போனான். என் பாட்டன் என்பதை நான் பாரதியினுடைய பெண்கள் அனைவரின் பிரதிநிதியாக நின்று நான் பேசுகின்றேன். பாட்டா, நீ என் பாட்டன் பாரதி.
என்பதை சொல்லிக் கொள்கின்றேன். நான் ஷெல்லியையும் கீட்ஸ், வேர்ட்ஸ், வேர்ட்ஸ்வர்த், வால்ட் விட்மன் இவர்களையெல்லாம் நான் படிக்கும் பொழுது எனக்குள் ஒரு ஆதங்கம். இவர்களையெல்லாம் என் எழுத்துக்களிலும் கவிதைகளிலும் மேற்கோள் காட்டும் பொழுது எனக்குள் ஆதங்கம் ஐயா, ஆதங்கம். என்ன ஆதங்கம்? என் பாட்டா, நீ என்னென்ன கருத்துக்களை எல்லாம் சொல்லிவிட்டு சொல்லுகின்றாய். சென்றதினி மீளாது மூடரே, சென்றதையே நினைத்து நினைத்து துன்பம் கவலை எனும் புகையில் குமையாதேன்னு சொன்னா. குமிஞ்சு குமிஞ்சு போகாத, நீ வா, வெளியில வா, இன்று புதிதாய் பிறந்தோம் அப்படின்னு இந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் ஆங்கிலத்தில் அவன் எழுதிட்டு இருக்கான். டேல் கார்னகி சொல்றான், today is my today is my best day, today is count your blessings, உனக்கு என்ன கொடுத்துருக்கோ அதை பண்ணு, don't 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 cry on the spilt milk அப்படின்னு எல்லாம் ஆங்கிலத்தில் அவங்க அவங்கெல்லாம் எழுதிட்டு இருக்காங்க. ஆனா என் பாரதி அவற்றையெல்லாம் ஒரே பாட்டிலே சொல்லி சென்றிருக்கின்றான். சென்றதினி மீளாது மூடரே, சென்றதையே நின்று நின்று தின்று குமையாதீர், இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணமதை திண்ணமாக்கி வன்மையாக வாழுங்கள் வாழுங்கள் என்று சொன்னான். இவற்றையெல்லாம் ஆஹா என்று என்னுடைய மற்றவர்கள் வெளிநாட்டார் என்று என்னுடைய பாரதியினுடைய கவிதைகளையும் கட்டுரைகளையும் மேற்கோள் காட்டி எழுத மாட்டார்கள் என்ற ஒரு ஆதங்கம் எனக்கு வந்திருக்கின்றது. அதனாலேயே நான் என்ன செய்கின்றேன் தெரியுமா? சொல்லுகின்றேன். என் அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்று முப்பென்று உண்டோ, தத்தரிட தத்தரிடது தோம் என்று சொன்னான். பார்த்தீங்களா? யார் சொன்னா? மகாகவி பாரதி தான் சொன்னான். அவனே ஒரு மகாகவி பாரதியே ஒரு அக்னி குஞ்சு. நான் மகாகவியின் பா பே பேத்தி அல்லவா? நானும் ஒரு குட்டி குஞ்சு, நானும் ஒரு அக்னி குஞ்சு. நான் சென்ற விடமெல்லாம் நான் சென்ற விடமெல்லாம் மகாகவியின் பாரதியினுடைய பாடல்களையும் அவன் அச்சமில்லை அச்சமில்லை என்று சொல்லிய பிர பிரயோகங்களையும் நான் எல்லா இடங்களுக்கும் சென்று எடுத்துச் செல்கின்றேன். அதுதான் மகாகவி பாரதியை எட்டு திங்கும் எட்டு திங்கும் எடுத்துச் செல்லுவதுதான் என்னுடைய கனவாக இருக்கிறது. கனவு நனவாகும். நான் காரியத்தில் காரியத்தில் உறுதியாக இருக்கின்றேன். அதை அதையும் அவன் தானே, என் பாட்டன் தானே சொன்னான். மனதில் உறுதி கொள்ள வேண்டும், எண்ணியது திண்ணமாக செய்ய வேண்டும் என்று அவனும் அதைத்தானே எனக்கு சொன்னான். அதையே தான் நான் செல்லுகின்றேன். கடவுளுடைய அருளாலும் மற்றவர்களுடைய ஆசிகளாலும் என் கணவர் பேராசிரியராக இருப்பதால் நான் பல்வேறு நாடுகளுக்கு, கிட்டத்தட்ட பதினைந்து நாடுகளுக்கு சென்றிருக்கின்றேன். அந்த நாடுகளிலெல்லாம் மகாகவி பாரதியாருடைய பாடல்களைத்தான் நான் பாடிக்கொண்டு வருகின்றேன். அவருடைய அவன் சொல்லிய அருமையான கருத்துக்களை எல்லாம் போரில் ஈராக் வா ஈராக் வார் நடந்த பொழுது நாங்கள் அங்கே இருந்தோம். அப்பொழுது அச்சமில்லை அச்சமில்லை உச்சி மீது வானிலிருந்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை என்று சொல்லிதான் அங்கேயும் இருந்தோம். ஏன்னா குண்டு போகுது. எப்படி ஈராக் போர்ல மிசைல்ஸுங்கிறது குண்டு போகுது, மிசைல்ஸ் வந்து வெடிச்சிருது. ஈராக்காரன் வந்து சதாம் ஹுசைன் வந்து குண்டு மழையை மிசைல்ஸ் இதை அனுப்புகிறான். அனுப்புறதை வந்து நம்ம பேட்ரியாட்ஸ் வந்து போய் தடுத்து அதை நிறுத்துது. அப்போ எல்லாம் நாங்கள்லாம் ரொம்ப இதுவாக உட்காந்துட்டு இருக்கோம், என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ. அப்போ மகாகவி bharathiyar இன் பாடல்களைத்தான் நாங்கள் சொல்லிக் கொடுத்தோம். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிலிருந்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லைன்னு தான் சொன்னோம். சொல்லிட்டு எப்போதுமே நேர்முக சிந்தனையோடு இரு, மனசை ஆ மனசை திடப்பாக வைத்து கொண்டு எதிர்நோக்கு சிந்தனையோடு இரு என்றெல்லாம் தான் நான் நினைத்து கொண்டு நாங்கள் வாழ்ந்தோம் என்று சொல்லிக் கொள்கின்றேன். என்னை பொறுத்தவரை நான் ஒரு அக்னி குஞ்சு ஐயா, நான் ஒரு அக்னி குஞ்சு. மகாகவி bharathiyar உடைய கவிதைகளையும் அவருடைய எண்ணங்களையும் எல்லா இடங்களிலும் நான் செல்லும் இடங்கெல்லாம் பரப்புவதுதான் என்னுடைய கடமை. உங்கள் அனைவருடைய ஆசியோடும் எனது கனவு மெய்ப்படும். காரியத்தில் உறுதி. ஆங்கிலத்தில் மகாகவி bharathiyar உடைய பாடல்கள் எல்லாம் மொழிபெயர்ப்பவர்களுக்கு பரிசுகள் வழங்குவதற்காக ஈசன் ஈசன் ஐயா அவர்களுடைய ஈசனை கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களுடைய மேடையிலே நான் கூறியிருக்கின்றேன். அவர்களும் எழுதி எழுதி கொடுப்பார்கள் என்று நினைக்கின்றேன். எனவே மகாகவி பாரதி நம்மோடு ஒரு தமிழ்நாட்டுக்குள் மட்டும் இருக்கக்கூடியவன் அல்ல. அவனுடைய கருத்துக்கள் எல்லாம் உயர்ந்த கருத்துக்கள். ஷெல்லியை விட, வாட்ஸ் வால்ட் விட்மேனை விட, வேர்ட்ஸ்வத்தை விட அவனுடைய கவிதைகளில் எத்தனை திறமைகள், எத்தனை அவன் இயற்கையை காலையில் எழுந்துடன் தென்னை மர கீச்சுகள் நடப்பதையும் வானத்திலே சிட்டுக்குருவிகள் இரண்டு தொட்டு விளையாடுவதை பார்த்து காதல் வயப்படுவதும், வெண்புறாவும் கரும்புறாவும் ஒன்றை ஒன்று தழுவிக்கொண்டு உரசிக்கொண்டு தொலைந்தது இனவரி என்று எழுதிய எனக்காக நான் எழுதிய ஒரு பாடல். ஏனென்றால் இனவரி தொலைய வேண்டும் என்பதற்காக வெண்புறாவும் கரும்புறாவும் ஒன்றை ஒன்று உரசிக்கொண்டு தொலைந்தது இனவரி. அதுதான் என்னோட கவிதை. அப்புறம் என்னுடைய மகாகவி bharathiyar உடைய அதிர்வுகள் எனக்கு எப்பொழுதுமே உண்டு. அதன் அந்த அதிர்வுகள் தந்த கவிதை வித்துகள் எனக்கு அவன் சொத்தாக கொடுத்த கவிதை வித்துகளை வைத்து நான் கவிதை பாட ஆசை, எண்ணங்களே கவிதைகளாய், மூக்குத்தி பூக்கள், சுமையல்ல சுகம், ஆசை பற்றி அறையிலுற்றேன் என்ற ஐந்து கவிதை தொகுப்புகளை நான் வெளியிட்டிருக்கிறேன் என்று சொல்லிக் கொள்கின்றேன். எல்லாம் அவனுடைய சொத்துகள். அவர் அவன் எனக்கு விட்டு சென்ற சொத்துகளின் வித்துகளை நான் விருட்சமாக்க முயல்கின்றேன். என் எழுத்துகளில் எழு என்னுடைய எழுத்துகளில் தவம், என்னுடைய தவம் டேல் கார்னகி அவர்கள் எழுதிய எழுதிய டிரான்ஸ்லேஷன் மாதிரியானது தான். மகாகவி பாரதியை போன்று இதே போன்று அவருடைய கவிதைகளையும் அவருடைய கதைகளையும் ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து உலகம் முழுக்க எடுத்து செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆவலாக அவ ஆவலாக இருக்கின்றது. ஐயா, நான் மகாகவி பாரதியின் பேத்தி. க க- பாரதி என் பாட்டன், நான் ஒரு அக்னி குஞ்சு. நீங்களும் எங்கள் என்னோடு வாருங்கள். அனைவரும் பாரதி நாமம் போற்றுவோம். வாழ்க பாரதி, வாழ்க பாரதி நாமம் வளர்க.